உயிரோட ஈம காரியம் பண்ணிட்டு
இங்க வா. இரு இரு இருமா இருமா செஞ்சுட்டு இங்க வா.
அது தெரியுமுங்க எனக்கு.
இங்க வா.
ஏய் இந்தாயா, வே அந்த வேலையை செஞ்சுட்டு இங்க வா.
அது தெரியாம நான் இருப்பேனா? ஆ ஆ ஆ குண்டியில் சிலந்து வந்து உட்காந்துருக்குறீங்க.
நாங்கள் நாலு பேர் இரியா களி கழுவி எடுத்து வெளியே வச்சிருக்கிறா.
ஆ கள்ளிக்கு போய் தட்டுங்க.
வந்தோடனே
ஆ ஆ நடக்கட்டும் நடக்கட்டும்.
சாமி நான் சொன்ன கேட்டியா? ஒன்றரை மணி நேரம் போன பேசாத, ஒன்றரை மணி நேரம் கடைசியில் உனக்கு இதுதான் கெதி வரும்.
ஊதி ஆக்காத.
நான் சொன்னா கேட்குறீங்களா தம்பி?
யாரு கேக்குறா?
சிக்கிக்காதீங்க சிக்கிக்காதீங்கன்னு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம்
நீ எப்ப சீக்கிரம் போறேன்னு தெரியல, பாத்துக்க.
சரித்திரத்திலே அது நடக்காது.
ஐயோ, இங்கேயே கொன்றாத என் புருஷனை.
ஏய் ஏய்
ஏம்மா
எங்க ஏற்கனவே முப்பத்தஞ்சு பேர் கொண்டுட்டாங்க.
இது ஊ ஊம் புருஷனா?
உன் புருஷன் இல்ல, என் புருஷன்.
மாலை இல்லை
கோயில்ல இருந்தாவது ஒண்ணு எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
சாமி. பண்ணக்காரருக்கு கீச்சவரிங்க மேய்ச்சவரிங்க
ஏய்,
ஏய் மேய்ச்ச விரிப்பாரு கீழ்ச்ச தான் அந்த நொச்சி பழத்தை முழுக்காட்டுக்குள்ள பண்ணியில ரெண்டு பேரு.
முந்தா நாள் போய்
இப்பெல்லாம் நம்ம கூப்பிடுறது இல்லைங்க, அவரே பிடிக்கிறாரு. சாமி வர்றப்ப கிண்ணி கொண்டாடாம வந்துட்டேன்.
இருங்க. குடிமகனுக்கு கிண்ணி எடுக்காம இங்க என்ன ஊரை பிடிச்சி கேட்குற வேலையா?
நீங்க தான் ஐயோ ஐயோன்னு கூப்பிடுறீங்களே
நாங்க ஐயோ ஐயோன்னு கூப்பிடுவோம், வர்றேன்னு அதை எடுத்துட்டு வரணும்.
சாமி. அப்படி கோபிச்சுக்காதீங்க.
ஆ.
கிண்ணி இருந்தா கொடுங்க, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன்.
உங்களுக்கெல்லாம் கணக்கா இருக்குதா? அப்பத்தா கிண்ணி தான். வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா வாங்கி தந்துடுவேன்.
அது ரொம்ப ஆபூத்துன்னு கிடக்குமுங்க.
ஏங்க உங்களுக்கு கணக்கா இருக்குங்க?
அந்த அளவுக்கு நமக்கு சங்கதி இல்லைங்க சாமி.
சொல்லுங்க.
இந்த வர்றப்ப வாறு கொண்டாடாம வந்துட்டு
ஆ. அதுக்கெல்லாம் இங்க வேலை தான்.
இந்தா இங்க வா.
ராஜுவர் ராஜுவர்
அது சிலந்து தெரியுது பாருங்க. உங்க நல்லா இருக்கிற மாதிரியே காமிக்கிறீங்களே.
அடப்பாவி, அட பூதி ஆக்காத நாகராஜு.
சரி, ஏன் உங்களோட வம்பு சண்டை இருக்கு?
கை இருக்குதா இல்லையா? அப்புறம் அது செய்ய. ஏய் ஏய் ஏய், என்ன கால் போடுற இப்போ?
கால் போடுற?
கால் போட்டு தாங்க செய்யணும், அது தெரியாத ஒழுகுடாதீங்க.
ஏய் கால் போடாமல செய்யு.
ஐயா, அது என்னது?
அது தண்ணி பதப்படுத்துறது.
தண்ணி இல்ல. ஓ, என்ன வறண்டு போய் வருது? நாகராஜு, வறண்டு போய் வருது தண்ணி.
எவ்வளவு வந்தாலும்
அடியில இருக்கும்னு பாக்குறேன்.
அதான், அதான், அந்த வேலையை பாருப்பா நீ.
செம்பால புதுப்பட்டியிலே ஒண்ணும் கும்பிட முடியலையா?
ஏய் ஏய் ஏய், அட உலகார போயில.
போயிடாதப்பா. மனுஷன் ராத்திரி வந்து ரொம்ப புலம்புறாரு.
எல்லாம் முடிச்சாச்சுங்க. நெத்தியில் வைக்கிறதுக்கு ஒரு ரூபா காசு.
ஊர்ல போ. ஊர்ல ஊர்ல உங்களுக்கு என்ன புதுசா ஊர்ல போறது?
ஆ நீங்கள் ஒரு ஆள் தான் பாக்கி.
ஊர்ல நானா?
நீங்கள் எதா
ஊர்ல ஊர்ல போங்க.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே,
பேர் அன்பு கொண்ட
ஏய்
இருக்கின்ற பத்து பேர்களே, நெத்தியில் வைக்கிறதுக்கு ஒரு ரூபா காசு கொடுக்க படக்குன்னு வேலையை முடிச்சுட்டு போகணும். சரி, ஆ நீங்கள் ஆரம்பிங்க, நான் வந்தால் ஓட்ட வச்சு விட்றேன்.
ஒரு ரூபா காசு யாராவது கொண்டாந்து கொடுங்க.
அதில் ரெண்டு, அதில் ரெண்டு.
வீதியிலே ஏன் சாமி போகிறதோ போகிறதோ போகிறதோ, ஆசை மண்ணா போகிறதோ, அருயிரே போகிறதோ, அந்த வெள்ளி ரதம் என் சாமி உங்க ரதம் உங்க ரதம். பாதையிலே என் சாமி போகிறதோ போகிறதோ போகிறதோ, ஆசை மண்ணா போகிறதோ, அருயிரே போகிறதோ, அந்த பவள ரதம் என் சாமி உங்க ரதம்.
பாதையில என் சாமி போகிறதோ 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 ஆசை மண்ண போகிறதோ அந்த பவள ரதம் என் சாமி நம்ம ரதம் நம்ம ரதம்.
இல்ல புருஷன் மன்னார் ரெண்டு பேரும் தான் வாங்கணும். நாங்க எங்க புருஷன் மன்னார் இருக்கிறோம். ஆ நான் பொறி பொறியா சேலை கட்டி, பொறி பொறியா சேலை கட்டி, ஏன் சாமி புண்ணியரே மனசு கேத்த ராசாவே, அந்த பூத்த மரம் தொட்டியில, பூத்த மரம் தொட்டியில எனக்கு போட்டு ஆட்ட பிள்ளை இல்ல, போட்டு ஆட்ட பிள்ளை இல்ல. நான் வளர்ந்த மரம் தொட்டியில, வளர்ந்த மரம் தொட்டியில, ஏன் சாமி புண்ணியரே வச்சு ஆட்ட பிள்ளை இல்ல, வச்சு ஆட்ட பிள்ளை இல்ல. எனக்கு மாவால பொம்மை செஞ்சு, மாவால பொம்மை செஞ்சு மைந்தன் என்று தந்தாங்கோ, மைந்தன் என்று தந்தாங்கோ.
அந்த மாவுந்தான் பேசலம்மா, மாவுந்தான் பேசலம்மா, எனக்கு வாச்ச மைந்தன் களி தீரலம்மா, மைந்தன் களி தீரலம்மா. எனக்கு பூவால பொம்மை செஞ்சு, பூவால பொம்மை செஞ்சு.